64 storage.
எவ்வளோ ரூபாக்கு உங்களுக்கு ஃபோன் வேணும்?
Second hand தான்.
அது எவ்வளோ ரூபா பட்ஜெட்டில்?
ஒரு 3000 அந்த.
என்ன படிக்கிறீங்க நீங்கள்?
ஆ?
என்ன படிக்கிறீங்க?
எனக்கு இல்லை, வீட்டில் என் பாட்டி, அது கேட்குறது எவ்வளோ ரூபா கிடைக்கும்.
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு இந்த ஊர்.
நீங்கள் ஸ்கூல் போகலையா?
ஆ?
ஸ்கூல் போகலையா?
எனக்கா?
ம்.
ஏன்னா என்ன லீவு.
ஏன்?
வயிறு வலி.
3000 ரூபாக்கு நான் எடுக்கல.
எடுக்கல.
என்னைக்கு வேணும்?
ஆ?
என்னைக்கு வேணும்?
எனக்கு ஒரு 2 நாளில் எடுப்போம்.
உங்கள் நேம் என்ன? உங்கள் பேர்?
என் பேர் மணிகண்டன்.
மணிகண்டன். சரி.
ஏன்?
கேட்கக்கூடாதா?
இல்லை,
இவ்வளோ இந்த வயசில் எத்தனை வயசு என்ன ஆச்சு உங்களுக்கு?
என்ன 13.
என்ன படிக்கணும் நீங்கள்?
செவன்த்து.
பாட்டி தானே ஃபோன். நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க.
ஆ.
நல்லா படிங்க, அப்புறம் ஃபோன் யூஸ் பண்ணுங்க, சரியா? வரும்போது பாட்டியை கூப்பிட்டு வாங்க, ஓகேவா?
ஆ.